வணக்கம் Maruthu நேயர்களே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். தூய்மை பணியை தனியாருக்கு வழங்கக்கூடாது, பணி நிரந்தரம் தேவை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் கடந்த ஆகஸ்ட் முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ரிப்பன் மாளிகை முன்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 10 நாட்களுக்கும் மேலாக தூய்மை பணியாளர்கள் நடத்திய போராட்டம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இன்று தூய்மை பணியாளர்கள் முதலில் சென்னை மெரினா காமராஜர் சாலையில் உழைப்பாளர் சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்களின் மற்றொரு குழுவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மதியம் 12:30 மணியளவில் தலைமைச் செயலகம் முன்பு போராட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டனர். ஏராளமான பெண்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்திய நிலையில் தங்கள் கோரிக்கையில் ஏற்கப்படவில்லை என்றால் சென்னை முழுவதும் போராட்டம் தொடரும் என்று எச்சரித்துள்ளனர். பின்னர் அவர்களை போலீசார் கைது செய்தனர். அப்போது அவர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே தூய்மை பணியாளர் ஒருவர் கண்ணீர் மல்க பேசும்போது, எங்களால் ஒழுங்காக வீட்டு வாடகை செலுத்த முடியவில்லை. எங்கள் வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் வீதியில் வீசப்பட்டுள்ளது. எங்களின் பிள்ளைகள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். யாரும் எங்கள் மீது துளியும் அக்கறை காண்பிக்கவில்லை. 5 மாதங்களாக சிரமப்பட்டு வருகிறோம் எனத் தெரிவித்தார். நம்முடைய சந்தேகம் ஆட்சிக்கு வரும், உங்களை பணி நிரந்தரம் செய்வேன் என கூறிய திரு ஸ்டாலின் அவர்கள், இப்போது அந்த தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய விடாமல் தடுப்பது எது என்று உங்களின் முடிவுக்கே விட்டு விடுகிறோம். மக்களை ஏமாற்றி அவர்களிடம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக மக்களிடம் கூறிய ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் ஆட்சியை முடிக்கப் போகிறது. காரணம் மக்கள் எதுவும் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்ற மமதைதான் காரணம். தப்பி தவறி கூட திமுக என்ற கட்சி ஆட்சிக்கு வரவே கூடாது. நடிகர் விஜய் கட்சி தொடங்கி சுமார் 2 வருடம் நெருங்க போகிறது. ஆனால் மக்கள் நல அரசியல் என்று எதுவுமே செய்யவில்லை அவர். ஆனால் முதலமைச்சராக வேண்டும் என்று பகல் கனவு கண்டு வருகிறார். உண்மையான கள நிலவரம் தெரியாமல் போன் வித் சில்வர் ஸ்பூன் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு மக்களை பற்றிய அக்கறை இருக்காது. அதில் நடிகர் விஜயும் ஒருவர். அவருக்கு மக்களின் வலி, மக்களின் குறை, மக்களின் துன்பம் இது எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட நபர் எல்லாம் தமிழ்நாட்டின் முதல்வர். ஆனால் தமிழ்நாட்டின் மக்களின் நிலை இன்னொரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியாக தான் இருக்கும். அது சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். நன்றி நேயர்களே.